ராமநாதபுரம் மாவட்டத்தில் மாற்றுக் கட்சியினர் 500க்கும் மேற்பட்டோர் திமுகவில் இணைந்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி, முதுகுளத்தூர், கமுதி, சாயல்குடி, ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் இருந்து அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜ கண்ணப்பன், மாவட்ட கழக செயலாளர் காதார் பாட்சா, முத்துராமலிங்கம் ஆகியோர் முன்னிலையில் திமுகவில் இணைந்தவர்களை அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ராஜ கண்ணப்பன் ஆகியோர் சால்வை அணிவித்து வரவேற்று உறுப்பினர் கார்டுகளை வழங்கினார்கள். இணைப்பு விழாவிற்கான ஏற்பாடுகளை மாவட்ட கழக செயலாளர் காதர் பாட்சா, முத்துராமலிங்கம் சிறப்பாக செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சேட்டோட் முருகேசன், முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி, ராமநாதபுரம் நகர்மன்ற தலைவர் கார்மேகம், துணைத் தலைவர் பிரவீன் தங்கம் உட்பட மாவட்ட, ஒன்றிய, நகர கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.